தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்விஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இது varalakshmi nonbu வாரம். இந்த வீடியோவில் குறிப்பாக varalakshmi நோன்பை எப்படி கடைபிடிக்கணும், எந்த நேரத்தில் பூஜை பண்ணணும், என்னென்னலாம் முக்கியம், கலசம் எப்படி தயார் பண்ணணும், என்னைக்கு அம்பாளுக்கு வந்து ஆரத்தி எடுக்கணும், என்னைக்கு புனர் பூஜை பண்ணணும், இப்படி எல்லா விஷயங்களையும் இன்னைக்கு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு இருக்கோம். அதெல்லாம் சொல்கிறதுக்காக நம்மோட பாரதி ஸ்ரீதர் மேம் இருக்காங்க. மேம் நமஸ்காரம்.
வணக்கம். நமஸ்காரம் சார்.
மேடம், இந்த வருஷம் varalakshmi nonbu என்னைக்கு வருது?
இந்த தடவை varalakshmi நோம்பினுடைய சிறப்பு பௌர்ணமி அன்னைக்கே வருது.
ஓ
ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி பௌர்ணமி கூடிய varalakshmi nonbu
ம் சிறப்பு சிறப்பு சிறப்பு. பொதுவாக அந்த பௌர்ணமிக்கு முன்பு வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில கொண்டாடுறது வழக்கம்.
வரணும்.
ஆனால் இந்த ஆண்டு பௌர்ணமியோடையே வருது இல்லையா?
ஆமாம், ஏன்னா varalakshmi nonbu முடிஞ்சு இந்த எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த வாரமே நமக்கு ஆவணி மாதம் வந்து பிறந்துருது.
ஆ கரெக்ட் கரெக்ட்.
அப்போ ஆவணி மாதம் பிறந்து நமக்கு அமாவாசை வந்து வந்துடும்.
ம் ம் ம்
அதனால் அந்த பௌர்ணமியோட சேர்ந்து வரும்.
சேர்ந்து வருது. ரொம்ப சிறப்பு. மேடம், ஆக்சுவலாக varalakshmi nonbu அப்படிங்கிறது வந்து ஒரு நாள் தான் அப்படின்னாலும் அதுக்கு தயாராகிறதுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஆமாம்.
பொதுவாக இந்த வாரத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை வரக்கூடிய varalakshmi நோன்புக்கு எப்படியெல்லாம் தயாராகணும் மேடம்?
பொதுவாக இந்த varalakshmi நோம்புங்கிறது அப்படியே மகாலட்சுமி வந்து நம்ம வீட்டுக்கு வர்றது தான்.
கரெக்ட்.
ஸோ எல்லாருக்கும் வந்து அவளை பொண்ணாக பாவிச்சு கூப்பிட்டுப்பாங்க, ஒரு அம்மாவாக பாவிச்சு கூப்பிட்டுப்பாங்க. தன்னுடைய பொண்ணு வந்து வீட்டுக்கு வர்றதுன்னா எவ்வளோ ஒரு சந்தோஷம் இல்லையா?
ம் ம் ம்
ஸோ அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட பெண்களுக்கு எல்லாமே ஒரு குதூகலமான வாரம் தான் சொல்லணும்.
சரி.
அந்த ஏன்னா ஒரு மண்டேலேருந்தே அவங்க ஆரம்பிச்சிடுவாங்க, என்ன மாதிரியான அலங்காரம் பண்ணணும், அம்பாளுக்கு என்ன நகை போடணும், என்ன மாதிரியான ஜடையெல்லாம் வாங்கணும்.
ம் ம்
ஸோ இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான வழக்கங்கள் இருக்கும் varalakshmi நோம்புக்கு.
புரியுது.
ஸோ அந்த அம்பாளினுடைய அலங்காரத்தை அவங்க குடத்துல வச்சு செய்கிறாங்களா, இல்லை அம்பாளே சில பேர் வெறும் அம்பாளாவே வந்து வச்சுருப்பாங்க.
ம்
இட் டிபெண்ட்ஸ் ஒவ்வொருத்தர் எப்படி பண்ணுறாங்கங்கிறது.
ம் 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 ஓகே.
அதனால் நீங்களே சொல்லிட்டீங்க இது varalakshmi நோம்பினுடைய வாரம் அப்படின்ட்டுன்னு.
வாரம். ஆமாம்.
வியாழக்கிழமையும் சில பேர் அம்பாளை அலங்காரம் பண்ணி அழைக்கிறது உண்டு.
ம்
ஒரு சிலர் வந்து வெள்ளிக்கிழமை காலையிலேயும் அம்பாளை அழைச்சிப்பாங்க.
அழைக்கிற வழக்கம். ம்
ஆனால் அதற்கான ப்ரிப்ரேஷன்னு பார்த்தீங்கன்னா சாமி ரூம்லேயோ இல்லை அவங்க எங்கே varalakshmi pooja பண்ணுறாங்களோ வீட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி தானே பண்ணணும், இல்லைன்னா வடக்கு பார்த்த மாதிரி பண்ணலாம்.
ம் ம் ஆமாம் ஆமாம். ம்
அப்போது அவங்க அந்த இடத்த தூய்மைப்படுத்தி அதில் வந்து கோலம் போட்டு அது ஒரு மணை போட்டு அதுக்கு எல்லாம் பந்தல் எல்லாம் போடக்கூடியதெல்லாம் செவ்வாய் புதன்லேயே வந்து அவங்க பண்ணலாம்.
ம் ம் செய்து வச்சுக்கலாம். ஓகே, சரி. வியாழக்கிழமை அன்னைக்கு மாலையில் என்னென்ன வழிபாடுகள் செய்யணும், அன்னைக்கு முக்கியமாக இதை தவறாமல் பண்ணணும்னா என்ன பண்ணணும் மேடம்?
ம் அதான் எப்படியா இருந்தாலுமே வியாழக்கிழமை காலையிலேருந்தே வேலைகள் இருக்கும்.
ஆமாம்.
அம்பாளை வந்து நீங்கள் அலங்காரம் பண்ணுறது கூட ஒரு நல்ல நேரத்தில் தான் நீங்கள் பண்ணணும் அம்பாளை.
ம். ம்.
ஸோ வியாழக்கிழமை நீங்கள் வந்து காலையில் ஆறு டு ஏழு குருஹோரையில் கூட அந்த அம்பாளுக்கு வேண்டிய திங்ஸ் எல்லாம் நம்ம எடுத்து வச்சுக்கிறது.
ம். ம். எடுத்து வச்சுக்கணும். ம்.
ஒரு நல்ல நேரத்தில் காலையில் குளிச்சுட்டு இந்த ஆறு டு ஏழு குருஹோரையில் குடத்தை எடுத்து வச்சுக்கிறது, அம்பாளோட முகத்தை எடுத்து வச்சுக்கிறது, அதை சுத்தம் பண்ணுறது, அது எல்லாமே காலையில் சிக்ஸ் டு செவன் அவங்க பண்ணலாம்.
ம். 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 ஓகே.
ஸோ இப்போ எல்லாம் பொருட்கள் எல்லாத்தையும் நம்ம தயார் பண்ணி வச்சிட்டோம்னா அம்பாளினுடைய அலங்காரம் வந்து எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகும்.
ம்.
ஸோ அவங்க வந்து ஒரு ஒன்றரை டு மூணு ராகுகாலம் கழித்து ஒரு மூணு மணிக்கு அவங்க வந்து அந்த அலங்காரத்தை ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா சாயங்காலம் இவங்க வந்து ஆறு டு ஏழு வந்து சந்திரஹோரை வரும்.
ஓகே. ம். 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 ஓகே.
அப்படி இல்லைன்னா இரவு எட்டு டு ஒம்பது குருஹோரை வரும்.
ம்.
அப்போ வியாழக்கிழமை சாயங்காலம் வீடு வாசல் வந்து நல்லா தெளித்து கோலம் போட்டு அம்பாளை வாசல்ல இருந்து அவங்க வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வரலாம்.
ம். ம். ம்.
ஸோ அந்த அழைச்சிட்டு வரும்பொழுது நல்லா பாடல்கள் பாடி வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் சேர்ந்து அப்படியே அழைச்சிட்டு வந்து நம்ம எந்த இடத்துல பூஜை பண்ண போகிறோமோ, ஸோ நீங்கள் எங்கே வைக்கிறீங்களோ அதுக்கப்புறம் அந்த இடத்த விட்டு மாற்றக்கூடாது.
ஓகே, ஓகே. ம். ம். ம்.
ஸோ அம்பாளை அழைச்சின்னு வந்து அந்த இடத்துல வந்து உக்காத்தி வச்சிடுறோம்.
ம். ம். ஓகே.
உக்காத்தி வச்சதுக்கப்புறம் நம்ம விளக்கேற்றி என்னென்ன உங்களுக்கு என்ன தெரியுமோ ஃபஸ்ட்டு எப்போனாலுமே பிள்ளையார் பூஜையோடு தான் நம்ம ஆரம்பிக்கிறோம்.
ம். ஓகே.
ஸோ பிள்ளையாருக்கு ஃபஸ்ட்டு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அம்பாளுக்கான அந்த அர்ச்சனை எல்லாமே வந்து பண்ணலாம்.
ம். ம்.
அண்டு நம்ம வந்து இந்த அலங்காரம் பண்ணும்பொழுது இந்த குடத்தை வந்து குடத்துக்குள்ளே போட வேண்டிய பொருட்கள் அப்படின்னு இருக்குது. ஸோ குடமோ சொம்போ ஏதோ ஒன்று கலசம் இதில் வந்து போட வேண்டியது.
ஆமா. கலசம் ஏதோ இருக்கும். ம்.
சில பேர் அரிசி நிரப்பி போடுவாங்க.
ஓகே.
அந்த அரிசி நிரப்பி போடும்பொழுது எப்போவுமே அது நிறைஞ்சிருக்கணும், கலசத்தில் வந்து நிறைஞ்சிருக்கணும்.
ம். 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 ம்.
அரிசியோடு சேர்ந்த ஒரு மஞ்சள், விரலி மஞ்சள் இருக்கு இல்லையா, விரலி மஞ்சள் போடலாம்.
ஓகே. ம்.
அவ அதே மாதிரி அதில் வந்து சில நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம காசு அப்படிங்கிறது இரும்பு வந்து அவ்வளோ உகந்தது அல்ல.
இருக்கக்கூடாது. ஆ சரி.
ஸோ நம்ம வந்து மூன்று விதமான உலோகங்கள், அப்போ தங்கம், வெள்ளி, செப்பு மூணுமே ரொம்ப உகந்தது.
ம். ம். ஓகே. ஓகே.
மூணும் நீங்கள் வந்து ஒரு ஒரு இது அந்த கலசத்தில் வந்து போடலாம்.
போட்டு வைக்கலாம். ம். ம். ம்.
அப்புறம் கலசத்தில் வந்து மாவலையை வச்சுட்டு நீங்கள் வந்து அது மேலே தேங்காய் வைக்கிறது.
ம். தேங்காய் வைக்கணும். ம். ம்.
தேங்காயில் தான் நம்ம முகத்தை வந்து சுவாமி அம்பாளினுடைய முகத்தை நம்ம வைக்கிறோம்.
ஆமா. ஆமா. ம்.
என்ன விதமான கண்டிப்பாக நம்ம வந்து சுவாமிக்கு வந்து போடும் பொழுது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நகையை வந்து அம்பாளுக்கு வந்து போடணும்.
அம்பாளுக்கு போடணும். ம்.
அந்த பெண்களும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு அணிகலனோ கழுத்தில் காதுல எல்லாம் அணிகலன் இல்லாமல் அம்பாளை அலங்காரம் செய்யக்கூடாது.
ம். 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 போட்டுக்கணும். Okay, okay, okay.
இப்படி அவங்க வியாழக்கிழமை இந்த மாதிரி எல்லாம் தயார் பண்ணி அம்பாளையும் வைத்த பிறகு ஒரு லக்ஷ்மி அஷ்டோத்திரம் பண்ணலாம்.
ம். ஓகே.
இல்லை உங்களுக்கு வந்து எனக்கு ந நிறைய ஸ்லோகங்கள் தெரியும்னு சொல்கிறவங்க கனகதாரா ஸ்லோகம் சொல்லலாம்.
ம். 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 ஓகே.
மகாலட்சுமியோடைய அஷ்டோத்திரம் படிச்சுட்டு லலிதா சகஸ்ரநாமம் படிக்கலாம்.
ம்.
ஏன்னா அன்னைக்கு பௌர்ணமியும் கூட, வெள்ளிக்கிழமை சாயந்தரம் பௌர்ணமி இருக்குது.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
ஸோ அவங்க வியாழக்கிழமையே லலிதா சகஸ்ரநாமம் படிக்கலாம்.
படிக்கலாம். ஓகே.
இப்படி அம்பாளுக்கானது எல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நைவேத்தியங்கள்.
ஓகே. நெய்வேத்தியம் பண்ண வியாழக்கிழமை குறிப்பாக ஏதாவது நெய்வேத்தியங்கள் இருக்கா, இல்லை பொதுவான நெய்வேத்தியம் தானா?
இல்லை, எப்போவுமே அம்பாளுக்குன்னு பண்ணும்போது, அதுவும் இந்த வரலட்சுமி நோன்புக்குன்னு அந்த அம்பாளை வீட்டுக்கு அழைக்கிறாங்க இல்லையா?
ம். ஆமாம்.
ஸோ அம்பாளை அழைச்சி வீட்டில் ராத்திரி வந்து அந்த மஞ்சள் பொங்கல் வந்து பண்ணுவாங்க.
ம். ஆ, ஓகே.
அதுதான் வந்து ரொம்ப உகந்தது.
ஓகே.
சாதாரணமாக நம்ம பொங்கல் சாப்பிடும்போது பாசிப்பருப்பும் அரிசியும் போட்டு பண்ணுவோம்.
ம். ஆமாம், ஆமாம்.
ஆனால் அம்பாளுக்குன்னு அன்னைக்கு பண்ணும்போது துவரம்பருப்பு சேர்த்து மஞ்சள் பொங்கலாக பண்ணுவாங்க.
ம். ஓகே.
லேடிஸும் அது விரதமாக இருக்கும் பொழுது அந்த மஞ்சள் பொங்கலே அன்னைக்கு இரவுக்கு அவங்களும் அதே ஆகாரமாக வந்து சாப்பிட்டுப்பாங்க.
ம். உணவாக எடுத்துக்கலாம். ஆ, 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 ஆ. ஓகே. புரியுது.
ஸோ பொங்கல் பண்ணலாம். வீட்டில் சாயங்காலம் பசும்பால் இருந்ததுன்னா பசும்பால் காய்ச்சி அதில் கொஞ்சம் கல்கண்டு போட்டு அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணலாம்.
ம்.
ஸோ நம்ம மஞ்சள் பொங்கல் மஸ்ட்டு.
ஓகே, super.
மற்ற நைவேத்தியங்கள்லாம் நம்மளோட இஷ்டம்தான்.
ஓ, சூப்பர் சூப்பர். இப்போது varalakshmi nonbu அன்னைக்கு எந்த நேரத்தில் நம்ம பூஜையை தொடங்கணும் மேடம்?
ம் வெள்ளிக்கிழமை கார்த்தால.
ம்.
இப்போ வியாழக்கிழமை சாயங்காலம் அம்பாளை அழைக்காதவங்க வெள்ளிக்கிழமை காலையில் அழைப்பாங்க.
ம். எ
அப்படின்னா சுக்கிரஹோரைங்க வந்து காலைல ஆறு டு ஏழு.
ஆறு டு ஏழு. ஓ,
அதனால் அந்த வெள்ளிக்கிழமை ஆறு டு ஏழு அம்பாளை அழைச்சி அப்படியே வச்சு அவங்க வந்து பூஜைகளை வந்து ஆரம்பிச்சிடுவாங்க.
சரி. ம். ம். ம்.
எப்படியும் ஒரு வரலட்சுமி நோம்பினுடைய பூஜை வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு one and half hours two hours ஆகுது போகும் இல்லைங்களா?
ஆயிடும், ஆயிடும். ஆமாம். ம். ஆமாம்.
அப்போ லேடிஸ் வந்து பண்ண வேண்டிய நெய்வேத்தியங்கள் அன்னைக்கு நிறைய இருக்கும்.
நிறைய இருக்கும். ஆமாம்.
அப்போ அவங்க காலையிலேயே சீக்கிரமே வந்து, ஏன்னா குளிச்சுட்டு தான் அந்த பண்ணுற இட்லி வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி இட்லி தான் பண்ணுவாங்க.
ம். ஆ. Okay, okay.
அப்போ கார்த்தால தான் அவங்க ஊற வைக்கணும்.
ஊற வைக்கணும். ம், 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 ம்.
வச்சு அரைச்சி அது பெருசாக புளிக்காது.
ம், ம், ம்.
அந்த இட்லி வந்து பச்சரிசியில் பண்ணி தான் அம்பாளுக்கு அந்த நைவேத்தியமே வந்து பண்ணுவாங்க.
நைவேத்தியம் பண்ணுவாங்க. ஆ, சரி, சரி.
ஸோ காலையில் ஆறு மணிக்கு அவங்க அம்பாளை அழைச்சி அதுக்கப்புறம் ஏழு மணிக்கு மேலே பண்ணாங்கன்னா கிட்டத்தட்ட பத்து மணி வரைக்கும் டைம் நல்லா தான் இருக்குது.
அம்பாள அழைச்சி வச்சுட்டு நம்ம வேலையை பார்க்கலாமா ரெகுலராக?
பார்க்கலாம் பார்க்கலாம்.
நம்ம ஆ நம்ம அந்த இதெல்லாம் இது.
ஒரு எட்டு டு ஒம்போதும் டைம் நல்லா இருக்குது.
ஓ, சரி.
ஏன்னா இப்போ ஆரம்பிக்கிற டைம் தான். இப்போ பத்து மணிக்குள்ளே அவங்க அன்றைக்கி முடிக்கணும்.
ம்.
ஏன்னா பத்தரைக்கு உங்களுக்கு ராகு காலம் வந்துடும்.
ஆமாம்.
பத்தரை பன்னெண்டு ராகு காலம். ஸோ அவங்க பூஜையெல்லாம் ஒரு பத்தே காலுக்குள்ளே முடித்தாதான் அவங்க ஆரத்தி எடுத்து அதுக்கப்புறம் அவங்க சுமங்கலிங்களுக்கு தாம்பூலம் கொடுத்து சாப்பிட்றதுக்கும் சரியாக இருக்கும்.
ஆமாம், ஆமாம். ஆ. ம், ம், ம். ஆமாம். ஓகே, ஓகே. பத்தே காலுக்குள்ளே முடிச்சு விடணும் அப்படின்னு சொல்கிறீங்களா?
முடிச்சிடணும். ஆமாம்.
Okay, okay, okay.
ஏன்னா அம்பாளை நீங்கள் வந்து பத்தரை மணிக்கு ராகுகாலம் வந்துடுதுன்னா ப பத்தரை மணிக்கு நீங்கள் ராகுகாலத்தில் வந்து ஆரத்தி எடுக்க முடியாது அம்பாளுக்கு பண்ணுறது.
ம். ஆமாம். ஆ, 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 ஆ.
ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, சுவாமிக்கு பண்ணுறதுக்கு நேரங்காலம் கிடையாதுன்னு சொல்கிறவங்களும் உண்டு.
ஓகே, ஓகே. நேரங்காலம் கிடையாதுன்னுவாங்க. Correct, correct.
அதனால் இது அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட தான்.
அவங்க அவங்களுடைய புரியுது, புரியுது, புரியுது.
இப்போது பொதுவாக எல்லாருமே கேட்கக்கூடிய கேள்விதான். இப்போ ஒரு சிலர் வீட்டில் வந்து அந்த வருஷம் வந்து varalakshmi nonbu இருக்காது.
ம்.
அப்போது என்ன பண்ணுறது? இப்போ அவங்க வீட்டில் பண்ண முடியாதுன்னா பக்கத்து வீட்டில் யார் வீட்லேயோ நடக்குது, தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில், ரிலேட்டிவ்ஸ் வீட்டில், அவங்க வீட்டில் போய் அந்த பூஜையில் இவங்க கலந்துக்கலாமா? அவங்க தோரணம் கட்டிக்கலாமா?
கா பண்ணலாம்.
ம்.
இப்போ எ- இவங்க வீட்டில் ஏதாவது ஒரு அசம்பாவிதம், இந்த வருஷம் அவங்களுக்கு varalakshmi nonbu கிடையாது, அவங்க நண்பர்கள் வீட்லேயோ இல்லை மற்றவர்கள் வீட்லேயோ போய் அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு அவங்களும் அந்த நோன்பு சரடு கட்டிக்கலாம், தப்பே கிடையாது.
ம். ம். கட்டிக்கலாம், ஓகே ஓகே.
அண்ட் நோன்பு சரடு வந்து இவங்க வீட்டு பெண்களுக்கு எத்தனை அப்படிங்கிறத பொறுத்து தான்.
ம்.
இப்போ சில பேர் வீட்டில் வந்து ஆஹ், எல்லார் வீட்லேயுமே நோன்பு எடுக்க மாட்டாங்க இல்லையா?
ம் ம் ம். ம். ம் ம்.
இது அவங்க மாமியார் வீட்டில் வழக்கம் இருந்தால் மட்டுமே அந்த நோன்பு எடுத்து சரடு கட்டிக்கிறாங்க.
ம் ம். ம்.
அண்ட் இந்த நோன்புக்கு வந்து அவங்க மாமியார் வீட்டில் இருந்து அம்மா வீட்டில் இருந்தும் சீதனமாக இந்த முகத்தை வந்து கொடுக்குறாங்க, வரலட்சுமியினுடைய முகத்தை.
ம் ம் ம். ம்.
ஸோ இந்த நோன்பு இருக்கிறவங்க தான் சரடு கட்டிப்பாங்களே தவிர நோன்பு இல்லாதவங்களுக்கு கிடையாது.
ம்.
அவங்க varalakshmi பூஜையாக செய்யலாம்.
செய்யலாம்.
ஆமாம்.
ஓகே. இவங்க பூஜையை செய்துட்டு இவங்க சரடு கட்டிக்க கூடாதா? நம்ம இப்போ போகிறோம், கலந்துக்கிறோம்.
ஆ இல்லை, அந்த நோன்பு வந்து இருக்கிறவாளுக்கு மட்டும்தான் அந்த கையில் சரடு கட்டிக்கக்கூடிய வழக்கம்.
ம். ம் ம்.
நோன்பு கிடையாது, varalakshmi nonbu பண்ணுறதில்ல அப்படிங்கிறவங்க சும்மா varalakshmi பூஜை, ஆ, லக்ஷ்மி அஷ்டோத்திரம் பண்ணி பூஜை பண்ணாலே போதுமானது தான்.
அதில் கலந்துக்கலாம், போதுமானது.
அவங்க கலசம் வைக்கணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. ஒரு மகாலட்சுமிக்கான ஒரு முக்கியமான நாள் அன்னைக்கு.
ஓகே ஓகே. ம். ம் ம் ம்.
அதனால் வரம் தரக்கூடிய லக்ஷ்மி இல்லையா வரலட்சுமிங்கிறது.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ உங்களுக்கு என்ன வரம் வேணுமோ நீங்கள் லக்ஷ்மிகிட்ட பூஜை பண்ணிக்கிறது தான்.
ஓகே.
என்ன சுமங்கலி பெண்களுக்கு அவங்களுடைய கணவரின் ஆயுள் நல்லா இருக்கணும், அவங்களுக்கு அந்த சுமங்கலி அஹ், யோகம் நல்லா இருக்கணும், குடும்பத்தில் எப்போவுமே அவங்களுக்கு சுப காரியங்கள் வரணும், வம்சம் விருத்தி நல்லா ஆகணும், இதுக்காக பண்ணுறது தானே இது எல்லாமே.
ம். ம். ம் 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 ம்.
அதனால் அவங்க வந்து வரலட்சுமிகிட்ட பூஜை பண்ணிட்டா போதுமானது.
பண்ணிக்கலாம். ஓகே. இப்போ இது வரைக்கும் நான் உங்க வீட்டில் வந்து varalakshmi nonbu பண்ணினது கிடையாது. இப்போ புதுசாக தொடங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அப்போ அந்த மாதிரி தொடங்கலாமா?
ஆமாம், தொடங்கினா அவங்க நோன்பா எடுத்தாங்கன்னா வருடா வருடம் அதை கண்டினியூஸாக பண்ணத்தான் செய்யணும், பண்ணணும்.
ம். பண்ணணும். ஆ.
ஒரு கலசம் வச்சு அவங்க பூஜைன்னு வீட்டில் வைக்கிறாங்க, அப்போ அந்த லக்ஷ்மியை வந்து ஆவாகனம் பண்ணி பண்ணுறச்சு வருடா வருடம் அவங்க பண்ணித்தான் ஆகணும்.
ம். ம். பண்ணி தான் ஆகணும்.
இப்போ இந்த varalakshmi பூஜையை வந்து பார்த்தீங்கன்னா சார், காலம் இப்போ நம்மளுடைய பருவங்கள்னு சொல்கிறோம்.
ம். ஆமாம்.
நீங்கள் வந்து ஒரு நாலு மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி ஒரு கௌரி நோன்பு, varalakshmi பூஜை, இல்லைன்னா கேதார கௌரி விரதம், ஆஹ் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காரடையான் நோன்பு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அம்பாளை மையப்படுத்தி தான்.
ம். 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 ம்.
அப்போ அந்தந்த பருவங்களுக்கு ஒரு தடவை நம்ம வந்து அம்பாளுக்கு உபவாசம் பண்ணி லேடிஸ்க்காக வச்சுருக்காங்க.
ம் ஓகே. ம், ம், ம்.
நம்ம பண்டைய காலத்துலேருந்து அப்படி தான் வருது.
ஆமா, ஆமா, ஆமா.
ஸோ நீங்கள் சித்திரை மாதத்துலேருந்து ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஷாட நவராத்திரி வருது, அம்பாளுக்கு நம்ம பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம்.
ம். ஆமா, ஆமா. ம்.
அதுக்கப்புறம் இந்த ஆவணி ஆடியிலேருந்து நீங்கள் ஐப்பசி எடுத்துருந்தீங்கன்னா நவராத்திரி வந்துடும்.
நவராத்திரி வந்துரும். வரலட்சுமி நோன்பு.
அதே மாதிரி varalakshmi nonbu வந்துடும். ஐப்பசியில் வந்து தீபாவளி வருது, கேதார கௌரி நோன்பு வந்துடுறது.
கேதார கௌரி விரதம். ஆமா, ஆமா.
அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பங்குனி மாசியும் பங்குனியும் கூடுறச்சு நமக்கு காரடையான் நோன்பு வந்துடுறது.
ம். Correct, correct, correct.
அதனால் பருவத்திற்கு நாலு மாதத்திற்கு ஒரு முறை ஒரு பருவத்தில் கண்டிப்பாக இந்த பெண் தெய்வத்தை நம்ம வந்து விரதம் இருந்து உபவாசம் இருந்து அவளை வழிபடக்கூடிய ஒரு முறையை வைத்திருக்கிறார்கள்.
ம். ஓகே. புரியுது. வழிபடுறது. ஆமா.
ஸோ ஒரு அது வந்து பிற்காலத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா அந்தந்த குலத்திற்கு தகுந்தாற் போல அது மாறுபட்டது.
ம். ம். மாறு ஓகே, ஓகே. புரியுது.
வழிபடக்கூடிய தெய்வம் ஒன்று தான், ஆனால் முறைகள் தான் வேறுபடுது.
ஒண்ணு தான். ம். மாறி இருக்கு.
இப்போ இந்த கேதார கௌரி விரதமே பார்த்தீங்கன்னா நோன்பு இருக்கக்கூடியவங்க மட்டும்தான் அதை செய்வாங்க.
ம், ம். ம், ம்.
அதில் பழக்கம் இல்லாதவங்க, நோன்பு பழக்கம் இல்லாதவங்க அந்த இதை செய்ய மாட்டாங்க.
ஆ, புரியுது. ம்.
அதே மாதிரி தான் varalakshmi vratham.
ம், ம்.
நோன்பு இருந்தால் வருடா வருடா வருடம் நீங்கள் அதை பண்ணி தான் ஆகணும்.
அது இருக்கணும். பண்ணி தான் ஆகணும்.
ஆமாம், அதை வந்து பண்ண முடிஞ்சால் அந்த நோன்பு எடுத்துக்கலாம்.
இருக்கணும். ஓகே. ம்.
அப்படி இல்லைன்னா varalakshmi pooja வீட்டில் ஏதோ லக்ஷ்மி பூஜை பண்ணிட்டா போகிறோம்.
ம். Okay, okay. அடுத்து ஃப்ரீக்வெண்ட்டாக வரக்கூடிய ஒரு பெரிய சந்தேகம், இந்த வாரம் அந்த குறிப்பிட்ட அந்த எட்டாம் தேதி அந்த மாதிரி அந்த நாளில் வந்து நோன்பு எடுக்க முடியல, பல அசௌகரியங்கள் இருக்கலாம்.
ம் ம் ம்
அப்போது அடுத்து என்ன பண்ணுறது? அப்போ எப்போ நெக்ஸ்ட்டு அதை எப்போ எடுத்துக்கிறது?
அந்த ஃபாலோயிங் வர அதுக்கு அடுத்த வாரம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில அவங்க பண்ணிக்கலாம்.
மிஸ் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். இந்த வாரம் இல்லைன்னா அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமையில அவங்க எடுத்து பண்ணலாம் இல்லைங்களா?
ம் அடுத்த வாரம் பண்ணலாம் பண்ணலாம்.
இப்போது இந்த நோன்பு சரடு கட்டி விடுறது இருக்கு இல்லையா, அது தொடர்பாக எல்லாருக்குமே இருக்கக்கூடியது.
ம்
யார் கட்டி விடணும்? கண்
வீட்டில் இருக்கக்கூடிய ஹஸ்பண்ட் தான் ஃபஸ்ட்டு கட்டணும்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அப்படி இல்லைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெரிய சுமங்கலி. இப்போ அவர் வந்து வெளிநாட்டில் இருக்கார், அவர் ஒரு ஊரில் இருக்கார், இவங்க ஒரு ஊரில் இருக்காங்கன்னா, இப்போ அந்த பொண்ணுக்கு மாமியார் வீட்டில் இருக்காங்க.
ம், ம். ம். ம்.
ஸோ மாமியார் நல்ல பெரிய சுமங்கலியாக இருக்காங்கன்னா மாமியார் வந்து தாராளமாக கட்டலாம்.
ஓகே.
வயதில் தன்னை விட பெரியவர்களாக இருந்து அவங்க ஒரு சுமங்கலியாக இருந்தால் அவங்க தாராளமாக கட்டிவிடும்.
ம். பண்ணி விடலாம். ஓகே. பொதுவாக இந்த மாதிரியான நோன்புகள் எல்லாம் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சுமங்கலி பெண்களை வர வச்சு அவங்களுக்கு தாம்பூலம் கொடுக்கறது.
தாம்பூலம் கொடுக்க. ம்
அதில் ஏதாவது குறிப்பாக செய்ய வேண்டியது இருக்கா?
என்ன என்ன கேட்டால் சாப்பாடு போட்டு நீங்கள் அவங்க வந்து கொடுக்கலாம்.
ம், ம்.
அன்னதானமும் செஞ்சு ஒரு வஸ்திர தானமும் பண்ணாங்கன்னா இன்னும் ரொம்ப விசேஷம்.
ம். ம். ம்.
ஏன்னா வரக்கூடிய சுமங்கலிகள் எல்லாமே சுவாசினிகள் எல்லாமே வந்து அம்பாளா தானே பாவிக்கிறோம் இல்லையா?
ஆ, கரெக்ட். Correct, correct, correct.
அதனால் அந்த ஒரு மகாலட்சுமியே நம்ம வீட்டுக்கு வரா மாதிரி. ஸோ வரலட்சுமி பூஜையில் யாராவது வீட்டுக்கு வந்தாங்கன்னா ஒன்றும் பெருசாக சாப்பாடு போடணும், வடை பாயசத்தோடு போடணுங்கிறது இல்லை.
ம். ம். ம்.
அண்ணா ஆனால் ஏதாவது ஒரு அன்னம் அன்னைக்கு அவங்கள உட்காத்தி வச்சு கொடுத்து அவங்கள வந்து நமஸ்காரம் பண்ணி அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கி அவங்களுக்கும் இவங்க வந்து வஸ்திரம் வச்சு கொடுத்தாங்கன்னா அவ்வளோ விசேஷம்.
கொடுக்கறது. ம். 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 அவ்வளோ.
மகாலட்சுமி ரொம்ப சந்தோஷப்படுவா.
ஓ!
அதனால் பண்ணுறம்போது இதெல்லாம் அவங்க கடைப்பிடிக்க வேண்டியது.
சூப்பர், சூப்பர். ம்.
அதே மாதிரி அந்த பூஜைக்கான பூவெல்லாம் வாங்குறாங்க இல்லையா, புஷ்பங்கள், இதுலேயும் கண்டிப்பாக சில புஷ்பங்கள் பண்ணியே ஆகணும்னு இருக்குது.
ம், ம். ஆமா. ம், ம், ம். ம். சொல்லுங்க.
மகாலட்சுமிக்கு ரொம்ப இஷ்டப்பட்டது மனோரஞ்சிதம், செண்பகம், விருக்ஷி, அதே மாதிரி சம்பங்கி, வில்வம்.
ம், ம். ம். ஓகே. ம். ம், ம், ம். ம்.
வில்வம் வந்து ரொம்ப விசேஷம்.
ம். ரொம்ப விசேஷம். ம், ம், ம்.
அதனால் அந்த சின்னது லக்ஷ்மி வில்வம் அது.
ம், ம்.
ஸோ வில்வம், அப்புறம் இந்த பச்சைன்னு சொல்லுவாங்க, மறிக்கொழுந்து, தவணம், இதெல்லாம் ரொம்ப விசேஷம்.
ம், ம். ம், ம், ம். ஓகே.
அண்ட் அவளுடைய அலங்காரத்தில் அந்த ஜடையில் இத்தினூண்டாவது தாழம்பு வைக்கணும்.
ம். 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 அழகா இருக்கும்.
ஆமாம்,
தாழம்பூ வச்சு பின்னாடி ஒரு கண்ணாடி வேற வச்சிருவாங்க நம்ம பார்க்கறதுக்கு.
வச்சு ஆமாம் ஆமாம் அந்த ஜடை அலங்காரத்தோடு அந்த ஜடையை வந்து முன்பக்கமாக போட்டு அவளுக்கு அந்த தாழம்பூவையும் வச்சுட்டா ரொம்ப அழகு.
ஆ. வச்சு விட்டீங்கன்னா அழகா இருக்கும். ம், ம்.
அதனால் இந்த மாதிரி நம்ம எப்படி ஒரு அலங்காரம் பண்ணிப்போமோ அதே மாதிரி அம்பாளுக்கு அலங்காரம் பண்ணுறது வந்து அவ்வளோ விசேஷம்.
ம். ம். விசேஷம். Okay, okay. இப்போ காலையில நம்ம பூஜைகள், அது ஆக்சுவலா நேயர்களே நாங்க ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி வந்து பந்ததியா வந்து பூஜை பண்ணணும் அப்படிங்கிறத மேமே பண்ணி காட்டியிருக்காங்க.
ம் பண்ண ஆமாம் ஆமாம் ஆமாம்
அந்த வீடியோவோட லிங்க்கை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்க பாருங்க. மந்திரங்கள், அந்த பூஜை முறைகள் எல்லாமே அதுக்கு உங்களுக்கு வந்து அந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஒரு பிள்ளையார் பூஜையிலேருந்து எப்படி செய்யணும்னு அதில்.
அதனால எப்படி ஆரம்பிக்கணுங்கிறதுலேருந்து அது இருக்கும். இப்போ நம்ம பொதுவான சந்தேகங்களை தான் நம்ம இதில் கேட்டுட்டு இருக்கோம்.
ஆமாம்,
சரி, நம்ம பூஜைகள்லாம் முடிச்சிட்டோம், தோரணம்லாம் கட்டியாச்சு, அதுக்கப்புறம் சாப்பிட்டாச்சு, அதுக்கப்புறம் ஈவினிங் என்ன பண்ணணும்?
கண்டிப்பாக திரும்பியும் அர்ச்சனை பண்ணி அம்பாளுக்கு சாயங்கால வேளையில் நெய்வேத்தியம் பண்ணி கற்பூரார்த்தி காமிக்கிறது ரொம்ப அவசியம்.
ஓ! ம். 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 ஓகே.
ஸோ காத்தால பண்ணிவிட்டு அப்படியே நம்ம விட்டுறக்கூடாது.
ம், ம், ம்.
சாயங்காலம் சூரிய உதயத்தில் எப்படி பண்ணுறோமோ சூரிய அஸ்தமனத்துலேயும் கண்டிப்பாக பண்ணணும்.
ம். ம்.
அப்போ தான் இந்த பூஜை வந்து ஒரு நிறைவு அப்படின்னு இருக்குது.
ம், ம், ம்.
இல்லைன்னா அறகுறையாக இருக்கும்.
ஓகே.
அதனால் மாலையிலையும் நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் காத்தால வேலை இருக்கும்.
ம்.
இப்போ சில பேருக்கெல்லாம் அவங்க வீட்லேயும் நோன்பு வச்சுருப்பாங்க. அப்போ கா சாயங்கால நேரத்தில் போவாங்க.
ம்.
ஸோ எப்போவுமே மகாலட்சுமி எப்போ வீட்டுக்கு வருவான்னா சாயங்காலம் அஸ்தமிக்கிற வேலையில தான்.
ஆ. ம். ஓ!
அப்போ கடல்ல இருந்து அவள் வரா அப்படின்னு.
ஓகே, ஓகே.
அதனால் இப்போ சாயங்காலம் வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு ஒரு சுமங்கலி வராங்க அப்படின்னா அது நமக்கு நல்ல சகுனமும் கூட.
ஆ, புரியுது. நிச்சயம், நிச்சயமா.
அதனால் நீங்கள் சாயங்கால வேளையில் திரும்பவும் விளக்கேற்றி இல்லை மகாலட்சுமி அஷ்டோத்திரம் படித்து ஏதாவது உங்களுக்கு பாட்டெல்லாம் தெரியும் அப்படின்னா பாட்டெல்லாம் பாடி சூப்பராக உங்களால் என்ன நெய்வேத்தியம் பண்ண முடியுமோ.
ம். ம். ம்.
இப்போ காலையில் நம்ம வந்து உளுந்த வடை பண்ணிடுவாங்க, சுண்டல் வைப்பாங்க, எல்லாமே கார்த்தால பண்ணிடுவாங்க.
ம். ஆமா. எல்லாமே. ம், ம்.
அதனால் சாயந்தரம் பண்ணுறது வந்து ஒரு புட்டு பண்ணுறது ரொம்ப விசேஷம்.
ஆமா. ஆமா. ஆ, ஆ, ஆ.
அந்த மாதிரி புட்டு பண்ணலாம்.
சரி, சரி. ம்.
வெல்லத்தினால ஆன நெய்வேத்தியங்கள் தான் எப்போவுமே ஒஸ்தி.
ம். ம். பண்ணணும்.
சர்க்கரை போட்டு பண்ணவே மாட்டா.
ஓகே, ஓகே. ம், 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 ம்.
அது நிறைய பேருக்கு தெரியும்னு நான் நினைக்கிறேன்.
புரியுது.
ஸோ ஒரு வெள்ளை நம்ம வந்து அவல் கூட ஊற வச்சு ஒரு அவல் பாயசம் பண்ணலாம். இல்லை பாசிப்பருப்பை வேக வச்சு ஒரு பாயசம் பண்ணலாம்.
ம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு சிம்பிளாக ஒரு பாயசம் பண்ணி நைவேத்தியம் பண்ணி வரவாளுக்கும் தாம்பூலம் கொடுக்கறது ரொம்ப விசேஷம்.
ம், ம். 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 ரொம்ப விசேஷம்.
இப்போ புனர் பூஜை பண்ணுறது அன்னைக்கு பூஜையை முடிச்சிட்டோம், varalakshmi பூஜையை முடிச்சிட்டோம்.
ஆ
அதை கன்க்ளூட் பண்ணுறது எப்படி, எந்த பூஜையோடு அதை நிறைவு செய்யணும்?
இப்போ வந்து சனிக்கிழமை மற்ற நாள் காத்தால சனிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது பத்தரை நமக்கு ராகு காலம்.
ஓகே.
ஸோ அந்த ஒம்பது மணிக்கு முன்னாடியே ஆறு டு ஏழுனா நமக்கு சனி ஹோரை இருக்கும்.
ம். ம் ம்.
அதுக்கப்புறம் நம்ம எட்டுலேருந்து ஒம்பது மணிக்குள்ளே அம்பாளை வந்து யதாஸ்தானம் பண்ணிடலாம்.
ஓகே.
ஸோ அப்பமும் ஒரு ரெண்டு புஷ்பத்தை போட்டு கற்பூர ஆர்த்தி காமிச்சு நல்லபடியாக அம்மா வந்து அடுத்த வருஷம் வர்றதுக்கான இதை நம்ம அப்போ நெய்வேத்தியம் எதுவும் பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
ஓகே. ம். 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 வீட்டுக்கு வரணும் அப்படின்னு. ம் ம் ம்.
ஸோ அந்த பிள்ளையார் பிடிச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பிள்ளையாரையும் நம்ம பிள்ளையார் பூஜை முடிஞ்சோடனே யதாஸ்தானம் பண்ணிடுவோம்.
ஆமாம் ஆமாம், பண்ணிடுவோம் பண்ணிடுவோம்.
அதனால் அந்த பிள்ளையார் பிடிச்சி வச்சது இருந்தாலும் அதையும் நம்ம எடுத்துகிட்டு ஜலத்தில் கரைச்சி நம்ம வந்து செடியில் விட்டுறலாம்.
ம். ம். ம்.
அம்பாளை வந்து வடக்கு பக்கமாக நகர்த்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு ராவு காலம்லாம் கழிஞ்சதுக்கப்புறம் எடுத்துக்க அம்பாளை வந்து எப்பவும் போல் உள்ளே எடுத்து வச்சிடலாம்.
ஓகே. ம். ம். Okay okay okay. நேயர்களே, varalakshmi nonbu தொடர்பான அடிப்படையான எனக்கு தெரிஞ்ச சந்தேகங்களை எல்லாம் நான் கேட்டிருக்கேன். நான் இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஆஸ் ஏர்லி as possible மேடத்திட்ட கேட்டு உங்களுக்கு நான் கமெண்ட்லேயே வந்து ரிப்ளை பண்ண ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Sakthi Vikatan சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேடம், அற்புதமாக சொன்னீங்க. நன்றி மேடம்.
நன்றி சார்.
தொன்னூற்றோரு ஆண்டுகள் பாரம்பரியம், ஐந்து தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.